பூஜை பண்ணி மஞ்சள் கலரில் நடுவில் விஜயுடைய ஃபோட்டோவை வச்சு இன்றைக்கி கொடியை ஏற்றி ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஏற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இறக்கிட்டாங்க. இல்லை, ஒரு கட்சி பாட்டு போட்டிருக்கிறாங்க. 2 இசையமைப்பாளர்கள் வந்து அதுக்கு பாடல் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே 2 பேருமே புதுசு. அதில் Vijayakanth ஏஐயில் பண்ணுறாரு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2-3 கிரிக்கெட் பிளேயர்ஸ் அதில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி கதை இதுதான். மூணாவது சாங் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ட்ரெய்லரை திருப்பி ஸ்பெஷலாக உட்காந்து எடிட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்களை அதில் ஆட் பண்ணி, இல்லாட்டி இவ்வளோ லென்த்தியாக ட்ரெய்லர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சது வந்து ரீயூனியன் மாதிரி இருக்குது. லைலா, பிரபுதேவா, பிரசாந்த், மோகன் எல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ண மாதிரி தான்.
Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் சுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், goat trailer பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு? ஏன்னா நிறைய விமர்சனங்கள் அப்படியே பேக் டு பேக் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், goat trailer வந்து Vijay ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல், ஒரு மகிழ்ச்சி. ஏற்கனவே 3 சிங்கிளுமே பெருசாக அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணல. Vijay ரசிகர் மட்டும் இல்லை, மற்ற காமன் ஆடியன்ஸ்க்குமே பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணல. இந்த ட்ரெய்லர் வந்தது வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி கொடுத்துருக்கு.
ஓகே
சில சில குறைகள் இருந்தாலும் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னமும் பெருசாக அதை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அந்தளவுக்கு இல்லாட்டியும் கூட ஓரளவுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. பட் இன்றைக்கி யூடியூப்பில் அதில் எல்லாம் பார்க்குறப்ப மில்லியன் கணக்கில் அந்த ட்ரெய்லருடைய பார்வையாளர்களுடைய வரிசை போயிட்டுருக்கு. ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே சார். ஆனால் ஃபஸ்ட்டு ட்ரெய்லரை பார்த்தோன்னே ஒரு குறையா என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னப்பா முழு கதையுமே வந்து ட்ரெய்லரில் சொல்லிட்டாங்க, அதுவும் ட்ரெய்லர் வேறு ரொம்ப லென்த்து, கிட்டத்தட்ட 2:50க்கு மேலே நினைக்கிறேன். அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, வெங்கட் பிரபுடைய ஸ்டைலே அதுதான். கதை சொல்லிட்டு தான் படமே ஆரம்பிப்பார். அப்படிங்கும்போது ட்ரெய்லரில் வந்து இது எனக்கு பர்பஸாக சொல்லப்பட்ட விஷயம்தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த பாட்டில் பெருசாக ஒரு இது இல்லை. அப்படிங்கும்போது கதையை சொல்லிடுவோம், இதெல்லாம் இதெல்லாம் இருக்குது, நம்பி படத்துக்கு வாங்க அப்படின்னு அதை சொல்கிறதுக்காகத்தான் இவ்வளோ லென்த்து ட்ரெய்லர். ஆக்சுவலாக இந்த சாங்கு மூணாவது சாங்கு ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ட்ரெய்லரை திருப்பி ஸ்பெஷலாக உட்காந்து எடிட் பண்ணியிருக்காங்க.
ஓகே
எடிட் பண்ணி நிறையா விஷயங்களை அதில் ஆட் பண்ணி, இல்லாட்டி இவ்வளோ லென்த்தியாக ட்ரெய்லர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒட்டுமொத்த படத்தையும் வந்து ஒரு ஷார்ட் பண்ணி கொடுத்த மாதிரி அந்த ட்ரெய்லர் யார் பார்த்தாலுமே தெரியும் அது என்ன கதை அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி மைண்ட் செட்டோட வாங்க, படத்தில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு போனஸ் கொடுத்த மாதிரி இந்த ட்ரெய்லர் கொடுத்துருக்குறாங்க. அது அது ஒரு வழி புதுசாக இருக்குது, புது ஒரு ப்ரொமோஷனாக இருக்குது.
ஓகே. லியோவோட பாதிப்புனால இந்த விஷயம் நடந்திருக்கா சார்? ஏன்னா வந்து லியோக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தாங்க, அது வந்து கிடைக்கல. அதனால வந்து இந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம படத்தில் வந்துருமோ அப்படின்றதுக்காண்டி முழு கதையை சொல்லிட்டாரா?
இல்லை, இந்த படத்தில் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த படம் ஆரம்பிச்சிட்டு இருக்கப்பயே கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிங்கும்போது பெரிய அளவில் இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு.
ம்
அந்த எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணாத அளவுக்கு அந்த பாடல்கள் வந்து போயிடுச்சு. ஃபஸ்ட்டு சாங்கு, ரெண்டாவது, மூணாவதுமே பெருசாக அவங்கள வந்து போய் சேரலை. அப்படிங்கும்போது எல்லாத்துலேயும் இந்த மாதிரியான ஒரு ட்ராபேக் இருக்குது, ஒரு பாசிட்டிவாக இல்லாமல் இருக்குது. அப்படிங்கிறதுனால இது ட்ரெய்லரை வந்து கொடுத்துருவோம், ட்ரெய்லரில் எல்லா கதையுமே மேக்ஸிமம் சொல்லிடுவோம், அதை அவங்க புரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு அவங்கள விஜயின் ரசிகர்களை திருப்திப்படுத்துறதுக்காக பண்ணப்பட்ட விஷயம். அதில் ரீ ரெக்கார்டிங்கு, விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, இந்த மோகனுடைய போர்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கலாம். கொஞ்சம் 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 மோகன் அவர் வந்து அவருடைய வாய்ஸே வந்து எப்படின்னா ஒரு மாதிரி சாஃப்ட் ஒரு வாய்ஸு, அவர் ஒரு காதல் மன்னன் நடிச்சார், அந்த படத்தில் வில்லன் நடிக்கிறாரு. அப்படிங்கும்போது அவர் ஆள் பார்க்குறப்ப ஒரு சாஃப்டான கேரக்டராக இருப்பார், அவர் பண்ணுற அது வில்லனாக இருக்கிறார். அப்படிங்கும்போது அந்த ஒரு என்ன சொல்கிறது, டப்பிங்காவது போட்டுருக்கலாம், வேறு யாராவது டப்பிங் போட்டு அந்த வாய்ஸ்லேயாவது கொஞ்சம் ஒரு போல்ட்னஸ் காமிச்சிருக்கலாம், அது பண்ணியிருக்கலாம்.
ம்
ரெண்டாவது படம் முழுக்க அவர் நிறையா எங்கே பார்த்தாலும் குடிச்சிட்டு இருக்காரு, ஹேங் ஓவராக இருக்கிறாரு, இல்லை பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆனதுக்கு பிறகு, இதுக்கு முன்னாடி விஜய் எப்படி படம் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு நடிக்கக்கூடிய படம் வரக்கூடிய படத்தில் இந்த மாதிரியான காட்சிகளை அவர் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அவர் தான் என்ன பண்ணுறாருன்னா ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறாரு, மது பழக்கம் வந்து ரொம்ப ஆபத்தான பழக்கம், போதை கலாச்சாரத்துலேருந்து வெளியே வரணும் மாணவர்கள் அப்படி அந்த மாணவிகளாக தான் அந்த பழக்கத்தில் வந்துருங்கன்னு சொல்லிட்டு இவரே அந்த மாதிரியான ஒரு படத்தை ஏக பார்த்தா ட்ரெய்லரில் பார்த்தா ஒரு 5-6 ஷாட் அந்த மாதிரி இருக்குது. பாரில் இருக்கிறாரு, ஒரு வேளை குடிச்சிட்டு தலையில் தலை வலிக்குது, இனிமேல் குடிக்கவே கூடாங்கிறாரு, குடிச்சிட்டு சின்ன சைக்கிளை ஓட்டிகிட்டு வர்றாரு, நிறையா அந்த மாதிரியான காட்சிகள் இருக்குது. அதை தவிர்த்துருக்கலாம். ஏன்னா ஒரு இன்றைக்கி அவர் பொறுப்புள்ள ஒரு மனிதர் ஆகிட்டார் இல்லையா, ஒரு கட்சி தலைவராக இருக்கிறாரு, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அப்போ இதெல்லாம் தவிர்த்துக்கலாம் இல்லையா? அப்போ இதை ஏன் பர்பஸாக வச்சாருன்னு தெரியல.
ஓகே ஓகே சார், வேற ஏதாவது உங்களுக்கு விஷயங்கள் வந்து புதுசாக விஜய் சார் நாங்கள் இப்படி பார்த்தது இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சா ட்ரெய்லரில்?
ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, புதுசாகலாம் இல்லை.
ஒன்றும் கிடையாது.
வெங்கட் பிரபுவோடைய ஸ்டைலு எங்கெங்கே எதெல்லாம் போட்டால் கை தட்டுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக பிறக்கி பிறக்கி அந்த கிளியிலேருந்து ஒரு பாட்டு, அண்ணன் வர்றாரு வழி விடுன்னு சொல்லிட்டு எல்லாமே அதை போட்டிருக்காங்க. அதான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன் அடுத்த பார்த்த விஷயத்தை திருப்பி ரிப்பீட் பண்ணுறாங்கிறது தெரியல. அந்த இடத்துல ஒரு வேற ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணியிருக்கலாம். மற்றபடி ஒரு நார்மல் அஸ் யூஷுவல் ஒரு ட்ரெய்லர் தான், அவ்வளோதான்.
ஓகே சார், ஆனால் அதிகமாக குறையாக சொல்லப்பட்டது வந்து இந்த டிஏஜிங் சொன்னாங்க, அந்த மாதிரி விஜய் சார் மாதிரியே இல்லை அப்படின்ட்டு. அப்போ அந்த குறைகளையுமே அவங்க ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஒர்க் பண்ணி திருப்பி வேற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க கொண்டு வந்திருக்காங்க, அதுவுமே பெருசாக இல்லைன்றதானே சொல்கிறாங்க.
ஓகே
முதல்ல டிஐஜிங்களை வந்து இப்போ ஆதவன் படத்தில் பண்ணாங்கன்னா சிறு வயது சூர்யாவாக காமிச்சிருப்பாங்க, அது பெருசாக அவன் டிஃப்ரென்சியேஷன் தெரியாது. ஆனால் இது ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வேர்டாக இருந்தது அந்த பாட்டில் வந்தது. ஆனால் இப்போ அதுக்கு பிறகு ட்ரெய்லரில் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதுவுமே பெருசாக இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு சின்ன வயசு விஜயை காட்டணுங்கிறதுக்காக அப்படியே காட்டணும்னு அவசியம் இல்லையே. சின்ன வயசு விஜய் அழகாக எப்படி இருப்பாருன்னு காட்டலாமே, அது வேணுங்கிற அளவுக்கு நம்ம என்னாலும் பண்ணிக்கலாமே. இன்னைக்கு அதை ஏன் பண்ணாம விட்டாங்கன்னு தெரியல. டிஏஜிங் ஒர்க்கு பேசாமல் பண்ணாமல் இருந்தால் கூட இவ்வளோ விமர்சனம் வந்திருக்காது, இவ்வளோ செலவுமா இருக்காது. அதில்
ஓகே. ஆனால் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து அவர் மறைக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இப்போ கதையே வந்து அதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து தோணும்ல, அதை எப்படி ஒருத்தர் சொல்ல முடியும்? அப்போ உள்ள வேற ஏதோ ஒன்று இருக்கு, வெங்கட் பிரபு வந்து புதுசாக ஒன்று கொண்டு வராருன்ற ஒரு விஷயம் இருக்குது சார். எப்படி பார்க்குறீங்க?
அதில் Vijayakanth ஏஐயில் பண்ணுறாரு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
அவங்களே சொல்லிட்டாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2-3 கிரிக்கெட் பிளேயர்ஸ் அதில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி கதை இதுதான்.
ஸ்க்ரீன் பிளே எப்படி ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க அதை தான் வந்து ஒரு புதுசாக சொல்லியிருக்காரு அதில்.
ஓகே சார், இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னும் வேற ஏதாவது அப்டேட்ஸாக உள்ளே வச்சிருக்கிறாங்களா? வேற ஏதாவது விட போகிறாங்களா?
இல்லை, நீ அடுத்த அவ்வளோதான், ப்ரொமோஷனுக்கு இறங்கிட்டாங்க. இன்னும் ஒன் பை ஒன்னாக அதை பற்றின இன்டர்வியூஸ்லாம் வரிசையாக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. சம்மந்தப்பட்ட ஆட்கள், பிரபு வெங்கட் பிரபு மாதிரியான ஆட்கள் தொடர்ந்து இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. ப்ரொமோஷனுக்கு இறங்கிட்டாங்க, ரிலீஸ்க்கு அவங்க தயாராகிட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், இதில் வந்து ஹீரோயின் பர்சன்ஸ் வந்து பெருசாக காட்டாதது ஒரு குறையா இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து மீனாட்சி சௌத்ரிலாம் இருக்கிறாங்க, அவங்க வந்து ஒரே ஒரு ஷாட்டில் தான் வராங்க. அப்போ இதில் வந்து ஹீரோயின்ஸுக்கு முக்கியத்துவம் இல்லையோ அப்படின்ற மாதிரி.
இல்லை, ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்க இல்லையா? ஒரு அப்பா கேரக்டருக்கு ஒரு ஹீரோயின் அந்த ஸ்னேகா இருக்காங்க.
ஸ்னேகா இருக்கிறாங்க,
இந்த கேரக்டருக்கு ஒரு அந்த மீனாட்சி பண்ணுறாங்க.
லைலா ஒரு டாக்டராக வராங்க.
ஆமாம், அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரீயூனியன் மாதிரி இருக்குது. லைலா, பிரபுதேவா, பிரசாந்த், மோகன் எல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ண மாதிரி தான் பார்க்குறப்ப தெரிஞ்சுது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த இப்போ எல்லாம் யங் ஹீரோயின்லாம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் அதிகமாக அதில் பயன்படுத்தியிருக்கலாம். அது ஏன் பண்ணாங்கன்னு பர்டிகுலராக பண்ணாமல் இருக்காங்க. இல்லை அவங்க போர்ஷனே படத்தில் பெருசாக இல்லையாங்கிறது தெரியல.
ஓகே சார், அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சாங்க அந்த ட்ரெய்லர் லான்ச்சுக்கு. அங்கே பல கேள்விகள் எடுக்கப்பட்டுச்சு. காந்தியின் பேர் வச்சுட்டு குடிக்கிற மாதிரி வைக்கிறீங்களே அப்படின்ட்டு. அந்த ப்ரெஸ் மீட் எப்படி பார்க்குறீங்க? அதில் வந்து கேள்விகள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த கேள்விகள்லாம் அபத்தமான கேள்விகள். அது வந்து படம் சம்மந்தம் இல்லாத கேள்விகள்லாம் நிறையா கேட்டு அவரை போய் டென்ஷன் ஆக்கி அதை நல்லா எப்படி சமாளிச்சார் அவர். அந்த அந்த இன்டர்வியூ வந்து ஆமாம், அதாவது என்னென்னா எமோஷ்னல் ஆக்ஷன்னு எல்லாம் கலந்த ஒரு இன்டர்வியூவாக இருந்துச்சு.
ரொம்ப கூலாகவே ஹேண்டில் பண்ணாருன்னு சொல்லலாம்.
அது ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அது ரெண்டாவது ஒரு பொறுமையாக பதில் சொன்னார். அது பெரிய விஷயம். பதில் சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? நீங்கள் வந்து எங்கிட்டு மூடா ஒரு கேள்வி கேட்குறீங்க, சம்மந்தம் இல்லாத கேள்வி கேட்குறீங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சு அவங்க வீட்டில் ஒரு எம்எல்ஏ வாங்குற, எம்எல்ஏ எப்படி ஃபஸ்ட் ஆக முடியும்? முதல்ல அந்த கட்சியில் சேரணும், அப்புறம் வந்து எலெக்ஷனில் நிற்கணும், அதுக்கு பிறகு தான் எம்எல்ஏ ஆக முடியும். உடனே எடுத்த ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமான்னு கேட்குறாங்க.
ம்
அப்புறம் இந்த படத்தில் த்ரிஷா இருக்காங்களான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் சம்மந்தம் இல்லை. த்ரிஷா எனக்கே தெரியாம எப்படி எங்கள் படத்தில் இருப்பாங்கன்றாங்க அவங்க.
கண்டிப்பாக.
அதெல்லாம் வந்து சம்மந்தம் இல்லாத நிறைய கேள்விகள் இருந்தாலுமே வந்து எல்லாத்தையும் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணார் வெங்கட் பிரபு. ஒரு வெங்கட் பிரபு அந்த இடத்துல பார்க்குறப்ப ஒரு ஒரு பெரிய டிப்ரெஷனில் இருந்த மாதிரி, ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு தனக்கு இருக்குது, அதை நான் தூக்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஒரு டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்கனவே 3 சாங் பண்ணி அது பெருசாக போகல. அந்த இன்டர்வியூ கூட பார்த்தா தெரியும். அந்த இதில் 2-3 விஷயங்கள் டீகோட் பண்ணி பேசுகிறப்ப உங்களுக்கு இந்த இன்டர்வியூ பிடிக்க, இந்த ட்ரெய்லர் பிடிக்கலையா, ட்ரெய்லர் பிடிக்கலையா, ட்ரெய்லர் பிடிக்கலன்னு கோவப்பட்டார்.
ட்ரெய்லர் பிடிக்கல அப்படின்னு கோவப்பட்டார்.
அப்படின்னா என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்றீங்க. பாட்டு முதல் பாட்டு போட்டேன் பிடிக்கல, ரெண்டாவது பாட்டு போட்டேன், அப்போ ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிக்கலையான்ற மாதிரி ஒரு வெக்ஸான ஒரு மனநிலையில் அங்கே இருந்தார்.
ம்
ஆனால் எல்லாத்தையும் அதை வெளியில் காட்டிக்கிறாமல் டம்ப் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு போனார். சமீப காலம் வந்து பத்திரிகை சந்திப்புலாம் வந்து கொஞ்சம் அறிவுபூர்வமான படத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கேட்கணும், தமிழனுக்காகவும் ஏதோ கண்டென்ட்டுக்காகவும் வர்ற கெஸ்ட்டை போய் கேட்டால் பத்திரிகை சந்திப்பு வைக்க மாட்டாங்க.
ம்
அஜித் ஏன் வைக்காமல் இருக்கிறாரு, மணிரத்னம் ஏன் பத்திரிகை சந்திப்பு வைக்காமல் இருக்கிறாருன்னா இந்த மாதிரி கேட்டு அவங்க டென்ஷன் பண்ணிடுறாங்கிறது தான் வர்றாங்க. இது போகிற காலத்தில் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
ஓகே சார், இன்னும் ஒரு காமெடியான ஒரு கேள்வியுமே வைக்கப்பட்டுச்சு. படத்துல வந்து மோகன் இருக்கிறாரு, பிரபுதேவா இருக்காரு, ஏன் அவங்களுக்குலாம் பாட்டு வைக்கல, பிரசாந்துக்கு ஏன் பாட்டு வைக்கலன்றா, அது என்ன மாதிரியான கேள்வின்றதே தெரியல. அவரும் வந்து என்ன தேட்டர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமான்ற மாதிரிலாம் கேட்டார். அது விஷயம் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எல்லாருக்கும் பாட்டு வச்சா படம் எவ்வளோ நேரம் தான் எடுக்குது? 6 மணி நேரம் தான் எடுக்க முடியும் படம். ஒரு 10 பாட்டு வைக்கணும். அதாவது ஒரு பேசிக் நாலேஜ் வேணாமா? ஒரு கேள்வி நம்ம கேட்குறோம்னா படத்தில் என்ன இருக்குங்கிறது நீங்கள் அவர்கிட்ட போட்டு வாங்குறதெல்லாம் ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு ஜேர்னலிஸ்ட் பண்ணக்கூடிய வேலை. அதை விட்டு அவருக்கு ஏன் பாட்டு வைக்கல, இவருக்கு பிரசாந்த் அந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் இவங்க எல்லாமே ஹீரோவோட அந்த பிரபுதேவா கேங்கில் வர ஃப்ரெண்டாக இருக்காங்கங்கிறது படம் ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது. அப்புறம் திருப்பி போயிட்டு நீங்கள் வந்து அவருக்கெல்லாம் பாட்டு வைக்கிறாங்க, எத்தனை பேருக்கு பாட்டு வைக்க முடியும், எவ்வளோ நேரம் படம் எடுக்க முடியும்? அதெல்லாம் வந்து ஒரு லாஜிக் இல்லாத கொஸ்டின்ஸ் எல்லாம்.
ஓகே,
அவங்க ஏதாவது அவங்க சொல்லுவாங்க, கோவப்படுவாங்க, அதை நம்ம வந்து தமிழ்லைன் வைக்கலாம் அப்படின்றதுக்காகவே அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அந்த கேள்விகளை திருப்பி திருப்பி மடக்கி மடக்கி கேட்குறாங்க. அது ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுக்காத அளவுக்கு, தமிழ்லைன் வைக்காத அளவுக்கு ரொம்ப டீசெண்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு.
நீட்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஆமாம்,
அந்த அரசியல் ரீதியான கேள்விகளை தவிர்க்கணும். ஒரு பிரஸ் மீட்டாக வைக்கும் போது அங்கே வேணான்னு தான் சொல்லி டிஸ்க்ளைமர் சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக அந்த கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. இதனால சரி, நான் விஜயை வச்சு ஒருத்தர் படம் பண்ணுறான்னு போது அவருக்கு இது இன்னொரு ப்ரெஷர்லாம் வருது மேலே ஏறுற மாதிரி இருக்கு.
இன்னொரு கேள்வியும் கேட்டாங்களே, அதெல்லாம் கேட்கலையே. விஜய் தான் உங்க கூட லாஸ்ட் ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணார், உங்கள் கூட படத்தை நடித்த பிறகு அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து சினிமா விட்டே போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரான்னு கேட்டால் ஒரு மனிதன்ட்ட எப்படி இருக்கும்?
பாவம்.
அவர் நீங்கள் பத்திரிகையாளராக தான் என்ன வேணாலும் கேட்பீங்களா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இருப்பார். அதெல்லாம் தவிர்க்கணும். இந்த மாதிரி ஆச்சுன்னா பத்திரிகை சந்திப்பை நிப்பாட்டிட்டு ஏதோ ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது ஏன் திரும்ப திரும்ப இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறாங்கன்னு தெரியல.
இப்போ அர்ச்சனா கல்பாத்திட்ட கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, ஆடியோ லான்ச் எப்போ வைப்பீங்க அந்த மாதிரியான கேள்விகள் இருக்கு. இருக்குமா சார், இல்லை இருக்காதா?
இல்லை, ஆடியோ லான்ச் இருக்கிறதுக்கு 99% வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி 3 பாட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே
இன்னும் போய் படத்தை பற்றி புதுசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது அவர் வந்து இந்த முழுக்க முழுக்க அந்த மாநாடு நடத்துறதுக்கு உண்டான பிஸியாக இருக்கார். ரெண்டாவது இதுக்கு ஒரு கூட்டத்தை கூட்டி அதுக்கு ஒரு கூட்டத்தை சேர்க்கறதுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிருவாங்க. இப்போ அதனால் நான் ஆடியோ லான்ச் நடக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி ஆன்லைன்லேயே கூட அந்த ஆடியோ லான்ச் ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருவாங்க.
ஓகே சார், அந்த தேட்டர் விஷயமும் கேட்டாங்க, எவ்வளோ தேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெக்கார்டாக இருக்க போகுது. ஏன்னா மொத்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே கோட்டு தான் ஓட போகுதுன்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அது உண்மையா சார்?
ஆமாம், இப்போ வரைக்கும் 650 தேட்டர் வரைக்கும் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அது 1000 to 900 அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஆல்மோஸ்ட் அன்றைக்கி எல்லா தேட்டர்லேயும் கோட் ஓடுறதுக்கு உண்டான ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது அப்படி பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ரெக்கார்டு தான், ஃபஸ்ட் டைம் ரெக்கார்டாக இருக்கும்.
ஓகே
ஏன்னா அது அந்த இது ஒரு ஃபார்மெட்டாக முதல்ல செட் பண்ணிட்டாங்கன்னா நீ வரக்கூடிய பெரிய படங்கள் இதே மாதிரியான ஃபார்மெட்டை கையாளுவாங்க. அது என்னென்னா ஒரு 2-3 நாளுக்குள்ள நம்ம கலெக்ஷன் எடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. அவங்க பணம் போட்டிருக்கிறாங்க, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க பேசுகிறது தப்பு கிடையாது. பட் இது நல்ல ஒரு ஃபார்மெட்டு தான். இது
ஓகே சார், இப்போ கோட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது அவரோட கட்சி வேலைகளுமே தொடர்ந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ ஹாட்டான நியூஸ் என்ன அப்படின்னா, அந்த கொடி ஏற்றுறது வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இது வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அது ஒரு மஞ்சள் நிறத்தில், அது உண்மையான கொடியா இல்லை வந்து அது சும்மா ஏற்றுறதுக்காண்டி ஏற்றுறாங்களா அப்படின்றது தெரியல. விஜய் அவர்கள் நேரில் பணியூருக்கு போயிருக்கிறாரு. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
வந்து பூஜை பண்ணி ஒரு மஞ்சள் கலரில் நடுவில் விஜயுடைய ஃபோட்டோவை வச்சு இன்றைக்கி கொடியை ஏற்றி ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஏற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இறக்கிட்டாங்க.
ஓகே
விஜய் அவரே சொந்தமாக காரில் டிரைவ் பண்ணி போயிருக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் வந்து அந்த அவர் எப்பயும் போல உள்ள கெட்டப்பில் ஒரு மஞ்சள் வேஷ்டி மஞ்சள் சட்டிலாம் போட்டு பூஜை கீஜைலாம் பண்ணி இன்றைக்கி வந்து அதை அஃபிஷியலாக வந்து இன்றைக்கி ஏற்றிட்டாங்க. ஒன்று ஒரு 22 23 வந்து ஒரு 300 பேர் கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டு கொடியை வந்து எல்லோருக்கும் காட்ட போகிறார், இதுதான் கொடி அப்படின்னு. அதுக்கு இன்னைக்கு கொடி ஏற்றி வந்து இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. டான்ஸ் ப்ராக்டிஸ் போடுற மாதிரி ஒரு ஒன்றும் நடிகராக இருந்து ஒன்றும் வெளியில் வரல போல.
ஓகே,
கொடி ஏற்றுறப்ப ஏதாவது அவந்துருச்சா என்னன்னு தெரில, இல்லாட்டி எப்படி ஏற்றுறதுன்னு தெரில, இதை வச்சு எதுவும் நம்மளை வந்து பேசிடுவானுங்களோ அப்படிங்கிறதுக்காக
ஏதாவது சிக்கிக்கிச்சுன்னா அது ஒரு பிரச்சனை ஆயிரும்.
ஏற்ற தெரியலன்னா அது ஒரு இதாயிருன்றதுக்காக நீங்கள் ஏற்றி பழகிருக்கிறாரு போல. அவர் விஜயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்கக்கூடிய ஒரு நபர்.
ஓகே
யார் என்ன சொன்னாலும் பார்ப்பார். ராயப்பேட்டையில் ஒரு பெரியவர் இருந்தார் ஒரு காலத்தில். எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு அவர் எல்லாமே அவர் தான். என்ன கலர் ட்ரெஸ் போடுறது முதற்கொண்டு அவர் தான் இந்த முதல்ல விஜய்க்கு சொல்லி கொடுத்துருந்தார்.
ஓகே.
இப்போ யார் மாறி இருக்காங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் விஜய்க்கு ஒரு ஆள் இருப்பாங்க.
ஆனால் அந்த மாதிரி விஷயத்த கடைபிடிக்கிற நபர் தான் அவர்.
ரொம்ப ரொம்ப கடைப்பிடிப்பார்.
ஓகே.
அவர் என்ன படத்தில் கமிட் ஆகணும், என்ன கலர் ட்ரெஸ்ஸு போடணும், என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு ரொம்ப தீவிரமாக இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஜய். இது எல்லா மதத்துலேயும் அவர் வந்து இந்து மதத்தில் சாமியார் சொன்னாலும் கேட்டுக்குவார், இஸ்லாமியத்துலேருந்து யாராவது சொன்னாலும், கிறிஸ்டின்லேருந்து யாராவது சொன்னாலும் கேட்பார்.
ம்.
யார் சொன்னாலும் இந்த மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவர். அதனால் இன்றைக்கி புஷ்கியானந்து இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து சொல்லி அவர் அதை வந்து இன்றைக்கி ஒரு சம்பிரதாயமாக இன்றைக்கி ஏற்றி இறக்கிருக்கிறாங்க. அது வெளியே சொல்கிறாங்க எல்லோரும் வந்து ட்ரெயின் பண்ணார், ப்ராக்டிஸ் பண்ணார், ரிஹர்சல் பண்ணாருங்கிறார். ரிஹர்சல்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து அந்த பௌர்ணமினால அதை ஒரு ஃபார்மாலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், இன்னொரு விஷயம் இடிக்குது. இந்த மாதிரி மேடைகளில் வந்து பெரியாரை படிங்க, அண்ணாவை படிங்க, காமராஜரை படிங்கன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை இவர் ஃபாலோ பண்றாரு அப்படின்ற போது எப்படி அவர் வந்து பேசுவார்? இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து
பெரியார் படிங்க என்ன படிங்கன்னா இப்போ எல்லாருமே அந்த மாதிரி எல்லா கட்சியிலையுமே அண்ணாவை ஃபாலோ பண்ணுறாங்க, பெரியாரை ஃபாலோ பண்ணுறாங்க. அதிமுகவில் பெரியார் சிலைக்கு மாலை போடுறாங்க, பெரியார் நினைவு நாளுக்கு போய் மாலை வர வைக்கிறாங்க அதிமுகவில். ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அந்த மாதிரி நானும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறாரு.
ஓகே.
எல்லாமே சொல் ஒன்று செயல் ஒன்று தானே. அப்போ நீங்கள் பெரியாரை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற விஷயங்களும் பெரியார் தொண்டர்களாக இருக்கிறவங்க பியூராக அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய அரசியல் கட்சியாக இருக்கிறவங்க சில வேலைகள் அப்படி தானே பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அதிமுகவில் இருக்கட்டும், திமுகவில் சில பேர் வந்து எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க, ஜாதகம் ஜோசியம் எல்லாம் பார்க்க தானே செய்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது நானும் இந்த மாதிரி தான் அப்படிங்கிறது, நானும் எல்லாரும் மாதிரி தான் அப்படி, நான் ஒரு புதுசுலாம் கிடையாது அப்படிங்கிறது அதை ரிஜிஸ்டர் பண்ணுறாரு, அதை காட்டுறாரு, அவ்வளோதான்.
ஓகே சார், அதே மாதிரி அதுக்கு பாடல்கள்லாம் வேற எழுதிட்டாங்க. நம்ம விவேக் அவர்கள் தான் எழுதியிருக்கிறாரு வழக்கம் போல விஜய் அவர்களுக்கு. தமன் இசையமைச்சிருக்காரு அப்படிலாம் சொல்றாங்க சார். இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, ஒரு கட்சி பாட்டு போட்டிருக்கிறாங்க, அது தமன் கிடையாது, 2 இசையமைப்பாளர்கள் வந்து அதுக்கு பாடல் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓகே.
எல்லாமே 2 பேருமே புதுசு. அது வந்து இப்போ அவர் எதை ஃபைனல் பண்ண போகிறாருன்னு தெரில. அது கண்டிப்பாக அநேகமாக அந்த கொடி ரிலீஸ் பண்ணுற அன்றைக்கி அந்த பாட்டும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார் அவங்களே பாடுறாங்களா இல்லை இவரே பாட வரா? ஏன்னா இவரே ஒரு பாடகர்.
இல்லை, இவரெல்லாம் போடல, வெளியில் ப்ரொஃபஷனல் சிங்கர் தான் பாடுறாங்க.
ஓகே,
அது ஒரு கட்சி பாட்டு மாதிரி வருது. ஒரு 5-4 பாட்டு அதை ரெடி பண்ணியிருக்காங்க.
அதுவும் 22ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. வர வாய்ப்புகள் இருக்கு.
பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த கொடி அதான் ஒரிஜினலா சார், இல்லை அடுத்து ஏதாவது வேலைப்பாடுகள் இருக்கா? ஏன்னா வந்து ஏத்துறோம் அப்படின்ற போது கண்டிப்பாக பார்த்துருவாங்க. அப்போ வந்து ஒரு ஃபேக்கான ஒரு கொடியை இப்போதைக்கு ஏற்று ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லை, ஃபேக்காக பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ஆ
இந்த கொடி மேக்ஸிமம் ஃபைனல் பண்ண ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வாகை மலர் உள்ளே இருக்கும், விஜய்னா வெற்றி, வாகைனா வெற்றி, அதை மென்ஷன் பண்ணி ஒரு ஃப்ளோர் வச்ச மாதிரி பண்ணாங்கன்னாங்க. அப்புறம் ஆல்ரெடி விஜய் கட்சிக்குன்னு ஒரு கொடி இருக்குது, ஒயிட்டில் ப்ளூ ரவுண்டில் விஜய் ஃபோட்டோ இருக்கிற மாதிரி.
ஆமாம், உழைப்போம் உயர்வோம் சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு ஃப்ளாக் இருக்குது. பட் அது இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு எல்லோ கலரில் இருக்குது, எல்லோவில் வச்ச மாதிரி பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் இதுதான் ஃபைனல் பண்ணியிருக்கிறதா தான் இப்போதைக்கு தெரியுது.
ஓகே சார், பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.